திருச்சி கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் பட்டை நாமம் போட்டு நூதன போராட்டம். தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு இரண்டு மடங்கு லாபகரமான விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், எழுபது கோடி விவசாயிகள் பெற்றுள்ள ஒரு லட்சம் கோடி விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், கோதாவரி காவிரி ஆறுகளை இணைக்க வேண்டும், அறுபது வயது பூர்த்தியடைந்த அனைத்து பொதுமக்களுக்கும் மகன் மகள் இருந்தாலும் கூட பிரதி மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டம் நடத்த அனுமதி வழங்க வேண்டும் என போலீசாரின் தடையை மீறி திருச்சி கலெக்டர் அலுவலகம் முன்பு நெற்றியில் பட்டை நாமம் போட்டு மலம் தின்னும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்துக்கு சங்கத்தின் தலைவர் அய்யாக்கண்ணு தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் மேகராஜன், பரமசிவம் மற்றும் திரளான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த போராட்டம் காரணமாக கலெக்டர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது.
ஜனநாயக நாட்டில் விவசாயிகளுக்கு தங்களுடைய உரிமையை கேட்பதற்கு, போராடுவதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் விவசாயிகளை சந்திக்கவே மறுக்கிறார்கள், விவசாயிகிட்ட பேசவே மறுக்கிறார்கள். நாங்கள் டெல்லிக்கு போனோம். இங்கேருந்து மோடியை பார்த்து எங்களுக்கு இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை தரேனியே, கார்ப்பரேட் கம்பெனிக்கு இருபத்தி நாலு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்ணியே, எங்களுக்கு ஏன் ரெண்டு லட்சம் கோடி விவசாயிகளும் இந்து விவசாயிகளும் இந்து விவசாயி மாணவர்களும் வாங்கிய கடன் தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறீங்க என்று நாங்கள் வந்து போனோம். எங்களை மத்திய பிரதேசத்தில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. சரி திருப்பி போங்க ஊருக்குன்னாங்க. எங்களுக்கு மூணு கோச் அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன்னாங்க. ரெண்டு கோச் தான் அனுப்புனாங்க. அதனால் நாங்கள் வந்து எங்களுக்கு முந்நூறு பேர் ரெண்டு கோச்சில் உட்கார முடியல. திருப்பி நாங்கள் வந்து இதில் போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நடத்தினோன்னா போலீஸ் அப்புறம் வந்து கோச் அட்டாச் பண்ணி எல்லாத்தையும் ஏசி கோச்சில் அனுப்பிச்சி விட்டாங்க. வந்துட்டோம் நாங்கள். இங்கே வந்துட்டால் இப்போ எங்கள் மேலே நான் நாக்பூரில் கேஸ் போட்டிருக்காங்க. முந்நூற்றி ஏழு விவசாயி மேலே ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை இருக்க மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்காக மோடிக்கிட்ட மனு கொடுக்கலான்னா காவல்துறையும் விட மாட்டேங்குது. கலெக்டர் மூலியமாக கொடுத்து அனுப்பலான்னா கலெக்டர் வாங்கவே மாட்டேங்கிறாரு. விவசாயம்லாம் இந்த நாட்டினுடைய அடிமைகள், நான் உங்கள்கிட்ட எதுக்கு வாங்கணும் மனுவா, நீங்கள் எங்கேயாவது போய் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கலெக்டர் நடந்துக்கிறார். இது நியாயமா? அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் பட்டையை போட்டுக்கிட்டு எல்லாம் மலத்தை கையில் வச்சு சாப்பிட போகிறோம். சோத்துக்கு பதிலாக மலம் சாப்பிட்ற போராட்டம் வச்சுருக்காங்க.